அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகா சிவராத்திரி நான்கு ஜாம பூஜை செய்ய வேண்டிய இரவு. இந்த நான்கு ஜாம பூஜையில் ஒவ்வொரு ஜாம பூஜை செய்யும் போதும் உங்கள் குடும்பத்திற்கு என்ன நன்மை கிடைக்கப் போகின்றது என்பதை இந்த ஆடியோவில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். மகா சிவராத்திரி இரவுங்கிறது மனிதனாக பிறந்த ஒருவர் கூட தவறவிடக்கூடாத ஒரு இரவு. அன்றுதான் பிரபஞ்சத்திலிருந்து ஈசனுடைய சக்தி, ஈத்தர் என்று அழைக்கப்படக்கூடிய ஈசனின் சக்தி பூமிக்கு அதிகமாக வந்திறங்கும் நாள். அந்த நாள்ல முதுகுத்தண்டை நேராக வைத்துக்கொண்டு சிவபூஜை வீட்டில் செய்வதால் நிச்சயம் சொல்கின்றேன், உங்கள் பிறவி பயனை அடைவீர்கள். உங்கள் துன்பங்கள் கஷ்டங்கள் அத்துணையும் நீங்கி சிவத்துடன் கலப்பீர்கள். இந்த வருடம் மகா சிவராத்திரி நீங்கள் வீட்டில் இருந்தபடியே குருவுடன் இணைந்து சிவ தரிசனம் காண விருப்பமா? சிவ தீட்சை வீட்டில் இருந்தபடியே வாங்க விருப்பமா? சிவ தியானம் இந்த ஆண்டு எப்படி செய்யணும்னு தெரிஞ்சிக்க விருப்பமா? நான்கு ஜாம பூஜைகள் மிக எளிமையா எப்படி செய்யணும்னு தெரிஞ்சிக்க விருப்பமா? இன்றே சேருங்கள் மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில். குழு தொடங்கிட்டோம். அந்த குழுவுக்கு பதிவு நடந்துட்டு இருக்கு. டிஸ்பிளேல இருந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மகா சிவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அந்த குழுவினுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். வாங்க, ஒவ்வொரு ஜாம பூஜைக்கும் என்ன நன்மைன்னு பார்க்கலாம். முதல் ஜாம பூஜை பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை ஆறு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள செய்யணும். இதுதான் முதல் ஜாம நேரம். இந்த முதல் ஜாம நேரத்தில் சிவபூஜை செய்யறதுனால உங்க குடும்பத்துக்கு என்ன கிடைக்கும்? ஐஸ்வர்யம் பெருகும், பணவரவு அதிகரிக்கும், கடன் தொல்லை நீங்கும், பணம் சம்பந்தமான அத்துணை நெருக்கடிகளும் சரியாகிவிடும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், மனத்தெளிவு உண்டாகும், தீய கர்ம வினைகள் அகலும், தியான சக்தி அதிகரிக்கும், பயம் நீங்கும், சிவனுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும், உங்கள் மூலாதார சக்கரம் தெளிவு பெறும். இந்த அற்புதங்கள் எல்லாமே முதல் ஜாம பூஜை செய்வதால உங்களுக்கு நடக்கும். ஒருவேளை அந்த அன்னைக்கு இந்த முதல் ஜாம பூஜை இந்த நேரத்தில் உங்களால செய்ய முடியலன்னா பகல்ல ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கு. அந்த நேரம் எது, அந்த நேரத்தில் இந்த பூஜை எப்படி செய்யணும், இதெல்லாமே எங்க வாட்ஸ்அப் குழுவில் சேர்றவங்களுக்கு சொல்லித்தர போறோம். இரண்டாம் ஜாம பூஜை நேரம் இரவு ஒன்பது மணியிலிருந்து நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்குள். இந்த நேரத்தை சிவபூஜை செய்யறதுனால நீங்கள் அறிந்தோ அறியாமலோ ஏதேனும் பாவங்கள் செய்திருந்தால் அந்த பாவத்திற்கு பாவ மன்னிப்பு கிடைக்கும். சந்திர தோஷம் நீங்கும். இந்த சந்திர தோஷம் நீங்கினாலே நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க. காரணம், சந்திரன் தான் மனதுக்கு அதிபதி, மனதுக்கு சொந்தக்காரர். மனப்பதட்டம் நீங்கும், மனக்குழப்பம் நீங்கும், எல்லா விஷயத்திலையும் நீங்க தெளிவா முடிவெடுப்பீங்க. இந்த சந்திர தோஷம் நீங்கினால் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், காரிய தடைகள் நீங்கி குடும்பத்திற்கு மங்களம் உண்டாகும் இந்த இரண்டாம் ஜாம பூஜை செய்வதால.
ஒருவேளை இந்த இரண்டாம் ஜாம பூஜை நீங்கள் செய்ய முடியல, ஏதாவது கோயிலுக்கு போயிருக்கீங்க அல்லது குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்கீங்க அல்லது வேறு ஏதேனும் காரணம் உங்களால் செய்ய முடியலன்னா கூட பகல்ல இதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட சூட்சம நேரம் இருக்கு. அந்த நேரத்தை தெரிந்து கொள்ள மகா சிவராத்திரி குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக மூன்றாம் ஜாம பூஜை. மூன்றாம் ஜாம பூஜை நள்ளிரவு பன்னிரெண்டு மணியிலிருந்து மறுநாள் அதிகாலை மூன்று மணிக்குள் செய்யணும். அந்த பூஜை செய்யறதுனால தோஷங்கள் நீங்கும். காலசர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம், நாக தோஷம், செவ்வாய் தோஷம், கலத்திர தோஷம், மாந்தி தோஷம், இப்படி எந்த தோஷமாக இருந்தாலும் இந்த மூன்றாம் ஜாம பூஜை செய்வதால் நிச்சயம் நீங்கும். கஷ்டங்கள் அத்துணையும் நீங்கி துன்பங்கள் அத்துணையும் நீங்கி உங்களுக்கு சிவனருள் கிடைக்கும். உங்கள் குடும்பத்துக்கு வேண்டாதவங்க, உங்க குடும்பத்தை பார்த்து பொறாமப்படுறவங்க ஏதாவது தீய மாந்திரிக வேலை செய்திருந்தாலும் அது அத்துணையும் சரியாகிவிடும். கந்திருஷ்டி தோஷங்கள் நீங்கும், பித்ரு தோஷம் நீங்கும் இந்த மூன்றாம் ஜாம பூஜை செய்வதால். இந்த மூன்றாம் ஜாம பூஜையும் உங்களால் செய்ய முடியலைன்னா இதற்கும் ஒரு குறிப்பிட்ட நேரம் பகல்ல இருக்கு. இந்த பூஜையை அன்று பகல்ல செய்யலாம். அது எந்த நேரம்னு நமது மகா சிவராத்திரி குழுவில் தெளிவாக சொல்லி கொடுப்பேன். அடுத்ததாக நான்காம் ஜாம பூஜை பிப்ரவரி பதினாறாம் தேதி அதிகாலை மூன்று மணியிலிருந்து ஆறு மணிக்குள் இந்த பூஜையை செய்யணும். இந்த பூஜை செய்யறதுனால உங்க குழந்தைகளின் எதிர்காலம் நன்றாக இருக்கும். உங்கள் குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள், தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் எடுப்பார்கள். உங்க குடும்பத்திற்கு காரிய சித்தி கிடைக்கும். அரசியலில் நீங்க ஜெயிப்பீங்க, கலைத்துறையில் நீங்க ஜெயிப்பீங்க. மொத்தத்துல உங்க குடும்பத்துக்கு சகல செல்வங்களும் செல்வாக்கும் வந்து சேரும் இந்த நான்காம் ஜாம பூஜை. இந்த நான்காம் ஜாம பூஜைக்கும் மாற்று நேரம் உண்டு. சூழ்நிலையின் காரணமாக இந்த நேரத்தை உங்களால் பூஜை பண்ண முடியலன்னா பகல்ல, மகா சிவராத்திரி பகல்ல எந்த நேரத்தில் பூஜை செஞ்சா இந்த நான்காம் ஜாம பூஜையின் பலன்கள் கிடைக்கும் என்பதையும் நமது குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் சொல்லித்தரப் போகின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த மகா சிவராத்திரி நான்கு ஜாம பூஜைகள் செய்ய முயற்சி பண்ணுங்க. குறைந்தபட்சம் இந்த நான்கு ஜாமத்துல ஏதாவது ஒரு ஜாமம்னாச்சும் பூஜை பண்ணுங்க. சிவனருளால உங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். எங்களது மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் இந்த நான்கு ஜாம பூஜைகள் செய்ய முடியலன்னா கூட பகல்ல எந்த நேரத்தில் செய்யலாம், இரவு கண் விழித்திருக்க முடியாதவங்க பகல்ல எந்த நேரத்தில் பூஜை பண்ணலாம், ஒருவேளை இரவு ஏதாவது கோவிலுக்கு போறவங்க, குலதெய்வ கோவிலுக்கு போறவங்க பகல்ல எந்த நேரத்தில் பூஜை செய்யலாங்கிறதையும் சொல்லித் தருவேன். சூழ்நிலையின் காரணமாக உங்களால் பூஜையே அன்னைக்கு ஃபுல்லாக செய்ய முடியல அப்படின்னா கூட என்ன செஞ்சால் சிவனருள் கிடைக்குங்கிறதையும் உங்களுக்கு சொல்லித்தரேன். சிவ தீட்சை அன்று நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு கொடுக்க போறேன். இந்த குழுவில் சேரக்கூடிய குடும்பத்தின் ஒரே ஒரு வேண்டுதலை அன்று நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு சிவ ருத்ர ஹோமம் நடத்தி அந்த ஹோமத்தில் அதர்வண வேத முறைப்படி அந்த வேண்டுதலை சிவனிடத்தில் சேர்க்கப் போகின்றேன். வாருங்கள் மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு. வீட்டிலிருந்தபடியே குருவுடன் இணைந்து சிவத்துடன் கலக்கலாம். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.